நமசிவாய. விஸ்வாமித்திர சைவ சபாவின் கீழ் திருநீலகண்டர் உழவாரப்பணி இரணியல் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டம் இரணியலில் அருள்மிகு வேணுகோபால கிருஷ்ணசுவாமி திருக்கோயிலில் இன்று உழவாரப்பணி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு வேணுகோபால கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் 1000 வருடம் முன்பாக மிகவும் பழமையான கோவிலாகும். இக்கோவில் இரணியல் கொட்டாரத்திற்கு மிக அருகில், அதாவது பின்புறம் அமைந்திருக்கிறது. செவிவழி செய்தியாக இக்கோவில் விஷ்ணு பகவானின் 4வது அவதாரமான நரசிம்மர் கோவிலாகும். அக்காலத்தில் அரசர்கள் அரியணை ஏறுவதற்கு முன்பாக இக்கோவிலில் வந்து அரசவாளை கௌரவிக்கும் சடங்குகள் நடந்ததாகவும், போர்க்காலத்தில் இக்கோவிலில் வந்து போர்வாள்களை வைத்து நரசிம்மரிடம் ஆசி பெற்று செல்வதாகவும் குறிப்பிடுகின்றனர். மேலும் விஷ்ணு பக்தன் பிரகலாதனின் தந்தை இரண்யகசிபு இப்பகுதியை ஆட்சி செய்ததால் இவ்வூர் இரணிய சிங்கநல்லூர் என்ற பெயரில் விளங்கியது என்றும், பின்பு நாளடைவில் இவ்வூர் இரணியல் என்ற பெயரில் விளங்குகிறது. மேலும் விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபை கொன்றுவிட்டு உடம்பெல்லாம் இரத்தத்தோடு இவ்வூரில் வந்து தண்ணீர் கேட்டதாகவும், மக்கள் அவரை கண்ட பயத்தில் அஞ்சி தண்ணீர் கொடுக்காமல் வீட்டு கதவை அடைத்து சென்றனதால் இவ்வூரில் சுற்றிலும் தண்ணீர் வேண்டி கிணறு தோண்டினாலும் போர் போட்டாலும் உப்பு தண்ணீர் தான் கிடைக்கிறது என்று தெரிவிக்கின்றனர். இக்கோவில் தினமும் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரையும் ஆலய தரிசனம் செய்யலாம். இங்கு புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறும். ஆகையால் இக்கோவிலுக்கு வந்து வேணுகோபால கிருஷ்ண சுவாமியை தரிசித்து எல்லா வளங்களும் பெற வேண்டுகிறோம்.
நம சிவாய. திருநீலகண்டர் உழவாரப்பணிக்கு வேணுகோபால கிருஷ்ணன் கோவில் 187வது பணியாகும். உழவாரப்பணி செய்வதன் மூலம் இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் சேவை செய்வதுடன் மிக சிறந்த புண்ணியத்தை பெறலாம். உழவாரப்பணியை விட சிறந்த புண்ணியம் வேறில்லை. கோவிலுக்கு சென்று கும்பிடுவதை விட மேலான புண்ணியத்தை உழவாரப்பணி தரும். ஆலயத்துக்குள் சென்றவுடன் இறைவன் நமக்கு உணர்த்தும் பணியே உழவாரப்பணி. ஆகையால் எங்களோடு பணி செய்ய விரும்பினால் எங்கள் குழுவின் செயலாளர் திரு கணேசன் அவர்களை தொடர்பு கொண்டு உழவார பணி செய்து இறையருள் பெற வேண்டுகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வானவன் பொற்றினை திருந்தடி பொருந்தகை தொழ கற்றினை பூட்டியோ கரசினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. பூவினே கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினே கருங்கலம் நரணங்காடுதல் கோவினே கருங்கலம் கோட்டமில்லதே நாவினே கருங்கலம் நம சிவாயவே. நாவினே கருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இல்லக விளக்கதே இருக்கிருப்பதே சொல்லக விளக்கதே பல்லக விளக்கதே பலரும் காண்பதே நல்லக விளக்கதே நம சிவாயவே. நல்லக விளக்கதே நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதபாகதன் கூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நம சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கெடுக்கலில்லையே. ஏத்தவல்லார் தமக்கெடுக்கலில்லையே.
தீபாவளியை முன்னிட்டு திருநீலகண்டர் உழவாரப்பணி சார்பாக அனைத்து அடியார்களுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.
வணக்கம், என் பெயர் உமாசங்கர். கடந்த சுமார் 2 வருஷமாட்டு இந்த விஸ்வாமித்திரர் உழவாரப்பணி அமைப்பில் திருநீலகண்டர் உழவாரப்பணியில் கோயில், சிவன் கோயில், கிருஷ்ணன் கோயிலுக்கு சுத்தம் செய்ய உழவாரப்பணியில் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் எனக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து என்னென்னா, புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பாம்பாகி மனிதனாகின்னு சொல்கிறாங்க. நம்ம கடந்த பல ஜென்மங்களில் எந்த ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், யாருக்கு நன்மை செய்தோம், யாருக்கு தீமை செய்தோங்கிறது நமக்கு தெரியாது. அந்த எண்ணத்தில் நம்பிக்கை உள்ளவன் தான் நான் அப்படின்னு சொல்லல நமசிவாயம். அதே போல் இந்த ஜென்மத்தில் யாருக்குமே கெடுதல் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யாருக்கும் நம்ம தெரிஞ்சு கெடுதல் செய்யக்கூடாது, தெரியாமல் செய்யக்கூடாது. அப்படி செய்து தெரியாமல் ஏதாவது தவறுகள் பாவங்கள் செய்திருந்தால் அது இந்த உழவாரப்பணி மூலம் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்துட்டுருக்கேன். மற்றவங்க என்ன நம்பிக்கையில் வராங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதே போல் சிறு பறவையானாலும் சரி, புல்லானாலும் சரி, பூண்டானாலும் சரி, நம்ம வந்து தெரியாமல் ஒரு துன்புறுத்தல் பண்ணியிருந்தால் அதுக்கு இது பரிகாரமாக இருக்கும். இன்றைக்கி வந்திருக்கிற இந்த கிருஷ்ணன் கோயில் நான் பிறந்து வளர்ந்த ஓடி ஆடி விளையாடின இடம். இந்த கோயிலில் உழவாரப்பணி செய்து இது 3வது தடவை. இதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தந்த திருநீலகண்டர் உழவாரப்பணி அமைப்புக்கும் ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணன் சுவாமிக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் இதே போல் உழவாரப்பணி அமைப்பில் சேர்ந்து தொடர்ந்து செய்து மன நிம்மதியும் ஆரோக்கியமும் நோயற்ற வாழ்வு பெற்று நல்லா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.